வணக்கம் நண்பா, நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, நம்ம மதுரைக்கு பண்ணி கொடுத்த சூரிய பலகா டிசைன் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக இந்த கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இந்த டிசைனை வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நடுவில் வந்து லட்சுமி, ரெண்டு பக்கம் வந்து யானை, ரெண்டு பக்கம் காமதேனு, இன்னும் ரெண்டு பக்கம் வந்து துவாரபாலகர். இது வந்து தேக்கு வந்து நாட்டு தேக்குலேயே கொஞ்சம் கல் தேக்குன்னு சொல்லுவோம், அந்த மரத்தை வகையை சேர்ந்தது. இப்போ இதில் வந்து நான் ரூட்ரு ஓட்டியிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து யானை ரெண்டுமே உள்ளே இருக்கிற மாதிரி, லட்சுமி மேலே தூக்கி வெளியில் பார்வைக்கு தெரிகிற மாதிரியும், காமதேனும் அதே மாதிரி வெளியில் தெரிகிற மாதிரியும் இந்த டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேன். மரத்தோட கனம் வந்து ரெண்டரை இன்ச்சு. இதில் ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு நம்ம ஆழம் எடுத்தியாச்சு. ஏன்னா ரூட்ருனால அவ்வளோதான் ஓட்ட முடியும். ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ரூட்ரு ஓட்ட முடியாது. பிட்டை நம்ம கீழே இறக்கி தான் ரூட்டரில் ஓட்ட முடியும். கொஞ்சம் திணறி தான் ஓட்டணும். அதனால தான் அந்த யானை ஓட்டி முடிச்சுட்டு கட்டெல்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அப்போ தான் அந்த பேலன்ஸ் கிடச்சி நம்ம ரூட்ரு வந்து உட்காரும். இல்லைன்னா பள்ளம் விழுந்துடும் ரூட்டரில், மட்டம் கிடைக்காது. அப்புறம் கையில் எடுக்கிற ரொம்ப சிரமமாயிரும். இந்த பலகா வந்து நீளம் வந்து நாலடி, அகலம் வந்து பதிமூணு இன்ச்சு. அதில் வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இது முழுமையாக நான் வீடியோ கொடுத்துருக்கேன். காமதேனை நம்ம எப்படி அடிக்கிறோம், துவாரபாலருக்கு எப்படி நான் டிசைன் பண்ணியிருக்கேன், லட்சுமிலாம் நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். மரத்தோட தன்மை வந்து கொஞ்சம் நையுது, எண்ணெய் சத்து வந்து கம்மி தான். அதனால் நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றி டிசைன் அடிச்சிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஊற்றி தான் நம்ம அடிக்க ஆரம்பித்தது. ஏன்னா மண்ணெண்ணெய் உங்களுக்கு நல்லாயிருக்கும். டின்னர் வந்து சில பேர் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து எண்ணெயை பொறுத்த வரையும் அது ஓகே கிடையாது. டின்னர் வந்து ட்ரை ஆயிடுது. மண்ணெண்ணெய் வந்து நல்லா மரம் வந்து சாஃப்டாக இருக்குது அடிக்கிறதுக்கு. அந்த உடையிற இடமும் மண்ணெண்ணெய் ஊற்றுனோம்னா உடையாது, அவ்வளோதான். இந்த டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே வந்து நம்ம ஏற்கனவே ஒரு கொய்யா கட்டை வந்து மண்டபம் மாதிரி அடித்து கொடுத்துருந்தோம். அதோட மாடலாக வச்சு கீழே வந்து அந்த டிசைன் வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ தோரபாலகர், லட்சுமி, யானை எல்லாமே கீத்துளி போட்டாச்சு, முகமெல்லாம் வச்சாச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிச்சு. இந்த வளாக கொண்டு போய் நம்ம குன்றக்குடியில் கொடுக்கணும். அங்கே தான் நம்ம தெரிஞ்ச கார்பெண்டர் வந்து இந்த நிலை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சூரிய பலகை வந்து பலகாயை மாட்டினதுக்கப்புறம் தான் நம்ம நிலையே மாட்ட முடியும். மற்ற பலகா வந்து எப்படின்னா, பலகாயை வச்சுட்டு சுற்றி பீடிங் கொடுத்துட்டோம்னா சூரிய பலகா மாட்டிடலாம். இது வந்து அப்படி கிடையாது. சொருகு டைப்பு, நிலைக்குள்ளே வச்சு மாட்டிட்டு தான் நம்ம வாங்காணி போட முடியும் நிலையே. அது வரையும் நிலையை மாட்ட முடியாது. நாகவந்தம் நம்ம ஆல்ரெடி அடிச்சிருக்கேன், அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள்.
ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு நிறையா லைக் கொடுங்க. அப்போ தான் வந்து எல்லா பார்வையாளருக்கும் இந்த வீடியோ போய் சேரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து துவாரபாலகர்கள் இதுதான் எனக்கு முதல் முறை நான் வேலை பார்க்குறது. துவாரபாலகர் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா மற்றபடி காமதேனு லட்சுமினா நான் நிறையா வாட்டம் அடித்து கொடுத்துருக்கேன். யானையும் நிறையா வாட்டம் பண்ணியிருக்கேன். துவாரபாலகர் எனக்கு முதல் தடவை இந்த டிசைனில். இதோட அவுட்புட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.